மருதாணி வாசனை அடிக்குது மேல.
அப்படியா?
ஆமா.
சரி, இது ஓடாதா? இது மரத்து மேல ஏறிக்காதா?
இல்ல, இன்னைக்கு காலையில கூட விட்டேன்.
ஆ
மரத்து மேல சுத்தி சுத்தி 11 மணிக்கு ஐயாவுக்கு பசி எடுத்துருச்சு.
ஆ ஆ ஆ.
காலையில சாப்பிடல, கூண்டு சுத்தம் பண்ணலான்னு எடுத்தேன்.
ம் ம் ம்
எடுத்த உடனே ஓடிட்டாங்க ஒருத்தர். சின்னவன் வந்து கொஞ்சம் பயம், மேல போவாது.
ம் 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 ம்
உயரம்னா கொஞ்சம் பயம். ஒரு தடவை கீழே விழுந்துருச்சு. அது மேல இருந்து மேல போறதே கிடையாது, கீழேயே தான் இருக்கும் எப்பவுமே.
ம் ம் ம். இது குட்டியா இருந்தா எங்க தடுத்தீங்க? மரத்துல இருந்தா?
ஆமா, மரத்துல இருந்து கீழே விழுந்திருந்தது.
கண்ணு திறக்காம இருந்துச்சா அப்போ?
ஆமா,
ஆ.
இத பாதுகாக்கிறதுக்கு நான் பட்ட பயம் எனக்கு தான் தெரியும். ஒவ்வொரு ராத்திரியும் ஏஞ்சி ஏஞ்சி பார்ப்பேன், குட்டிக்கு ஏதாவது ஆயிடுச்சா இல்லையா, இல்ல ஏதாவது ஆயிடுமா.
ம் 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 ம்.
அந்த துணி சூடு பண்ணி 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 வச்சுக்கிட்டே இருப்பேன். அப்படி பொத்தி பொத்தி பொக்கிஷமா வளர்த்த குழந்தைங்க.
பொத்தி பொத்தி வளர்த்த வடிவேல் சொல்றானே.
அப்படி இன்னைக்கு விட்டு போயிட்டு 11 மணிக்கெல்லாம் கூண்டாண்டம் வந்துடுச்சு சாப்பிட.
ஆ ஆ ஆ ஆ
எங்க அம்மா உள்ள தூக்கி வச்சு பழம், சோளம், மாதுளை பழம், அடிப்பட்ட பழம்லாம் விற்பாங்கல்ல, அதுக்கு 20 ரூபா 30 ரூபா கொடுத்தா கொடுப்பாங்க.
ஆ ஆ ஆ. ம் ம்
அதை கொண்டு வந்து நல்லா சுத்தம் பண்ணி அப்படி கொடுப்போம்.
ம் ம் ம். ஐயோ அப்பா, அணில் வளர்க்குறது தான் ரொம்ப கஷ்டம். ஏன்னா நாய், கோழி, இந்த பூனைலாம் சீக்கிரம் பழகிடும். அது அணில் பழகிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
அணிலும் குழந்தைங்க மாதிரி தானே, நல்லா பாத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மளை விட்டு போகவே போவாது.
ம் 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 ம்
இதை இப்ப கூட கீழே விட்டா போவாது, இங்கே சுத்தும், அப்படி போகும் இப்படி போகும், அப்படி அந்த ரவுண்டு சக்கரை மாதிரி ரவுண்டு சுத்தும், அவ்வளவுதான்.
ம்.
அதுக்கு மேல எங்கேயும் போவாது.
கடிக்குமா? கடிச்சிச்சு.
புதுவால கொஞ்சம் பயந்துச்சு, சாரிண்ணே.
ம், கடித்து விட்டது.
ரத்தம் வந்துச்சா?
பா, ரத்தம் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் மிஸ். பத்தியா, பழகிறதுக்கு ஈஸி என்ன எனக்கு கடிச்சிச்சு பத்தியா? நீ கடிக்க சொல்லி கொடுத்துருக்கியா?
இல்ல இல்ல, புது ஆளு சென்ட் வாசனை அடிக்குதுல, நம்ம மேல இருக்கிற வாசனை வேற, சென்ட் வாசனை வேற, அதான் கடிச்சு விட்டுருச்சு.
எது கடிச்சது? எது?
தோ இந்ததான்.
ஏய், என்ன அங்க ஓனர் கடிக்க மாட்டேன், என்ன கடிக்கிற?
முன்னாடி கூட நீங்க விளையாடுனீங்க, கடிச்சாதா?
கவனிச்சிரு கவனிச்சிரு.
இல்ல,
அது கை, என் கை வித்தியாசமா இருக்கு. அது பாரு. இந்த பத்தியா, அணில் கடி, அணில் கடி வாங்கி விட்டேன்.
நான் 10 கடி வாங்கிட்டேன். இங்க பாருங்க.
ஆ அதெல்லாம் கடி தானா?
ஆமா, என் தம்பியை இதை பிடிக்காது, என்ன ஆச்சுனே தெரியல, என் தம்பி என்ன பண்ணானே தெரியல.
ஆ ஆ ஆ
என் தம்பி நினைச்சு என்ன கடிச்சிருச்சு.
ஆ ஆ.
ஏன்னா நான் மரத்துல விட்டுருவேன், என் தம்பி பயப்படுவான், இதை போ அது இதுன்னு ஏதாவது வந்துருமோன்னு.
ம் ம்
அது பிடிக்கலான்னு போகும்போது அடிக்கடி புடிச்சு புடிச்சு குண்டுல வச்சிருவானா, அது கடுப்பு இதுக்கு.
ம் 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 ம்
அதனால என் தம்பியை கடிச்சிடும். அது நான் தான் நினைச்சேன், என் தம்பி தான் நினைச்சு என்ன கடிக்கும் அடிக்கடி.
ம். விஷலாம் இல்லைல்ல?
விஷம்லாம் கிடையாது. நான் 10 கடி 1000 கடி வாங்கியிருக்கிறேன்.
வாங்கி.
எத்தனை அணில் குட்டியை வளர்த்துக்கிறேன், எத்தனை குட்டிங்களை விட்டுக்கிறேன், எத்தனை கடி வாங்கியிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ.
ஒரு வருஷமெல்லாம் கிடையாதுண்ணே. பொட்டை குட்டியில தேடுறது எங்கதான் போறதுன்னு தெரியல. அம்மே
ஓ ஓ ஓ, பூனை கீழே போனா பூனை பிடிச்சிரும்.
ஆமா, அதனால கீழே போகாதுங்க, மேலேயே சுத்தி சுத்தி விளையாடும். நகம் கீறுது ரொம்ப. கொஞ்ச நாள் மேல விழல, அதனால இப்ப ரொம்ப வலிக்குது கீறும் போது.
ம் ம் ம். நகம் அதிகமா இருக்கு.
ஆமா, நகத்தை வெட்டிட்டோம்னா மேல ஏறாது முடியாது அதுங்களுக்கு.
ம் ம் ம்.
நகை இருக்கிற வரையும் அவங்களுக்கு பாதுகாப்பு.
ஏய், என்ன கடிச்சிட்டீங்கல்ல?
அப்படியே பாருங்க, இவங்களுக்கு சோப்பு போட்டெல்லாம் குளிப்பாட்டிக்கிறேன்.
ம் ம்.
சோப்பு போட்டு குளிப்பாட்டுற வரையும் சும்மா இருக்கும்.
அவன் பாரு, அதுக்கு முத்தம் எனக்கு கொடுக்க மாட்டேன் கேட்கறான் போறான்.
அம்மா தூங்கியாச்சு, மூஞ்சி கடிக்கிறாரு, எனக்கு கொடுக்கலன்னு கடிக்கிறாரு.
ம்
இவர் பெரியவர், இவர் சின்னவர்,
ம் ம். ஒரு ஆணு பெண்ணா ரெண்டுமே ஆணா?
ரெண்டும் ஆணுதான்.
ஓ, ஐயோ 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 ஐயோ.
பயப்படாதீங்க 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 பயப்படாதீங்க. பெருசுதான், கொஞ்சம் வளரும்.
கீழே போயிடுவே, கீழே போயிடுவே, கீழே போயிடுவே.
இதோ இங்க வந்துக்கிறேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, புடிச்சிரு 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 புடிச்சிரு.
ஒரு நாள் சோப்பு போட்டு குளிப்பாட்டினேன்.
ஆ
ஒரே பால் அதுல குளிக்கிறாங்க எல்லாரும்.
ஆ.
நல்லா சோப்பு போட்டு நல்லா தேய்ச்சி குளிப்பாட்டுற வரையும் சும்மா இருந்தோம். ஐயோ அண்ணே சாரிண்ணே சாரிண்ணே.
ஒரு சொட்டு ரத்தத்தை.
நேற்று எங்க அம்மாவை கடிச்சிட்டேன். அது விளையாட பாக்குது இப்போ. இவங்க மட்டும் உங்க சண்டை போடுறாங்க, சண்டை போடுறாங்க, ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க.
சுத்தி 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 வருது. சண்டை வேற வேற.
சத்தம் கிரு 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 கிருன்னு ரெண்டு பேரும் மனசுக்குள்ள சண்டை. கிரு கிரு சத்தம் கேக்குதா உங்களுக்கு? கிரு கிருன்னு.
கேக்குது கேக்குது கேக்குது. கத்துது கிரு கிரு கிருன்னு.
கோவம் கோவம். ம் ம் ம். பெரியவதான் ரொம்ப சேட்டை.
ஆ ஆ ஆ.
சின்ன பயம், மேல போனாலும் பயம், கீழே வந்தாலும் பயம்.
ம் ம்
என் மேலேயே இருக்கும். நான் விட்டு எடுத்த விட்டு தவிர எங்கேயும் போகாது. பெரியவனுக்கு பயமே கிடையாது, எங்க விட்டாலும் ஓடிட்டே இருப்பான்.
ம் ம் ம். தைரியம் தைரியம் வந்துருச்சு.
ஆஹ்.